திருமண நாள். அந்த நாளில் இருந்து அவன் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிலிருந்து தான் அவன் ஒரு தனித்துவமான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறான். ஒரு பெண் தாய் தகப்பனிடம் இருந்ததை விட இந்த திருமண நாள் அன்று எடுத்துக்கொண்ட ஒப்பந்தத்துக்கு பிறகு கணவனிடம் இருப்பதுதான் அதிகமாக இருக்கிறது. அப்போ ஒரு பெண்ணு திருமணம் முடிக்கும் போது அந்த நல்ல நாள், அந்த முதல் நாள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நாள், அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கக்கூடியதாக, அல்லாஹ்வுடைய சாபம் இல்லாததாக, அனாச்சாரங்கள் அற்றதாக, ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வின் பெயரை சொல்லி ஆரம்பித்து நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? அன்றைக்கு ஏன் அல்லாஹ்வை மறக்கிறோம்? 5 நேர தொழுகையை தொடர்ந்து தொழக்கூடியவர்கள் இந்த திருமண நாள் அன்று மறந்துறார்களே. வளமையாக தொழக்கூடியவர் அந்த திருமண நாள்ல தொழல. ஏன்னா அவங்க கல்யாண பிஸி, ஃபேசியல் செஞ்சுட்டாங்க, உது செஞ்சுட்டா எல்லாம் கரைஞ்சிடும். அப்ப எங்க போச்சு அது? சூரத்து நிசாவின் 103வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொன்னா, இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாப மௌகூதா. நிச்சயமாக இந்த தொழுகை மூமின்கள் மீது ஒரு நேரம் குறித்த கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறானே, எங்காவது அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய அந்த சட்டம் எங்கே? சூரா அல் முத்தஸீர் 42 43வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், சக்கர் என்கிற கடுமையான நரகத்தில் கொஞ்சம் பேர் கிடப்பாங்க, அவர்களிடம் கேட்கப்படும் சலக்கக்கும் ஃபி சக்கர், உங்களை இந்த சக்கர் என்ற நெருப்புக்குள் நுழைவித்தது எது என்று கேட்கப்படும். அவங்க சொல்லுவாங்க, லம் நகும் மினல் முஸல்லி, நாங்க தொழாம இருந்துட்டோமே அப்படிங்கிற. அந்த சக்கர் என்கிற நரகம் என்ன? சூரா அல் முத்தஸீர் 29வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், சக்கர் என்ற நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? லவ்வாஹத்துல் பஷர், மனிதன் எட்டி பார்க்கும் போது தோலை கலட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான உஷ்ணம் கொண்டது அந்த சக்கர் என்கிற நரகம். அவ்வளவு கொடுமையான அந்த நரகத்தில் தொழவில்லை என்று உட்காருகிறார்கள் என்று நாம் எல்லாம் குர்ஆனை ஓதிவிட்டு திருமண நாளன்றே அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம், தொழுகையை காணவில்லை. இந்த திருமணம் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் இருந்து நமக்கு ஒரு வழிகாட்டுதல் வந்திருக்கிறது. சீதனம் எடுக்கக்கூடாது, அது எல்லோருக்குமே தெரியும், அதை பற்றி தனி மேடை போட்டு பேசி இருக்கிறோம். இப்ப இல்லை, சீதனம் ஹராம், அப்படி ஒன்று இல்லை. சீதனம் என்பதற்கு அரபியில் ஒரு வார்த்தை கூட கிடையாது. மகர் என்று சொல்லியிருக்கிறது, அது மணமகளுக்காக மணமகன் கொடுப்பது. ஆனால் மணமகள் மணமகனுக்கு கொடுப்பதற்கு ஒரு வார்த்தை அரபியிலே இல்லை. ஏனென்றால் அப்படி ஒன்று இல்லை, இல்லாத ஒன்றுக்கு வார்த்தையே இல்லை. அப்ப சீதனம் என்பதை பற்றி பேசவில்லை. இந்த சீதனத்தை விட இன்னும் சில விஷயங்கள் இன்றைக்கு மருகி மக்களிடத்திலே பெருகி இன்றைக்கு மக்கள் சருகாகி கொண்டு இருக்கிறார்கள். ஆராத்தி என்ற பேரு, பெண் பார்க்க போற என்ற பேரு, திரவுன் என்ற பேரு, திரவுன்ல சோடிக்கிறங்கிற பேரு, பொட்டி மாத்துற என்ற பேரு, அடுத்த நாள் விசேஷம், முதல் நாள் மதுதொண்டி விசேஷம், இப்படியெல்லாம் இந்த திருமணம் அனாச்சாரமாக்கப்படுகிறது. இதுக்கு சோடிப்பதற்கு ஒரு கூட்டம், அந்த திரவுன் வைக்கிறதுக்கு ஒரு கூட்டம். ஃபேஸ் கவர் போட்டுக்கிட்டு இருந்தால் கல்யாணத்தண்டு ஃபேஸ் கவரை காணல. ஃபேஸ் கவர் போட்டுக்கிட்டு இருந்த புள்ள கல்யாணத்தண்டு ஃபேஸ் கவரை காணல. சரி, பொம்பளை பக்கம் ஃபேஸ் கவர் போடாம இருக்கலாம், இருக்கு, அலங்கரிக்கலாமா? அலங்கரிங்க. ஆனால் ஹராமான அலங்காரம் வரக்கூடாது, புருவத்தை வலிக்கக்கூடாது.
புருவத்தை வலிக்கக்கூடாது. தண்ணி உடம்புல படுறதை தடுக்கக்கூடிய கிருமிகளை பூசக்கூடாது. இது உதட்டுக்கு சாயம் அடித்தா உழு செஞ்ச சேருமா? நகத்துக்கு பொலிசு அடித்தா உழு செஞ்ச தேருமா? இல்லை. நகை பொலிசு நீ அடிக்கணுமா இருந்தால் மாதவிலக்கு டைமில் அடிச்சுக்கோ, முடிஞ்ச உடனே கழுவிக்கோ. ஆசைக்கு அடிக்கிறதா இருந்தால் தொழுகை இல்லாத டைமில் அடிச்சுக்கோ. புறம் நீ தொழக்கூடிய நேரம் வந்துட்டா அந்த நகை பொலிசு வேணும் போதே கலட்டுறதுக்கு மருந்து விற்கிறான், அதையும் வேண்டி பூசினா முடிஞ்சுக்கோ. அப்புறம் எப்படி தண்ணி படும்? உதட்டுக்கு சாயம் அடிக்கிற, முகத்துக்கு சாயம் அடிக்கிற, புருவத்தை வலிக்கிற, 20 30 40 70 என்று செலவழிச்சு பேசியல் பண்றாங்க, அலங்கரிக்கிறாங்க. ஒரு ஆள் வேற ஒரு ஆளா மாறி இருக்குது. அவதானா இவ என்று சொல்ல முடியல. பார்த்த பொண்ணு வேற, கல்யாணம் முடிச்ச பொண்ணு வேறன்னு சில மாப்பிள்ளைகள் தவறி போறான். அந்த அளவுக்கு பொண்ணை ஜோடிச்சு வச்சுக்கிட்டு வாங்கி சொல்லும், உது செய்யக்கூடாது. ஏன்னா உது செஞ்சா 50,000 ரூபாய் கரைஞ்சிடும் முகத்துல, உது செய்ய முடியாது, அதனால தொழுகை இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். கல்யாணத்தை தொடங்கும் போதே இந்த அனாச்சாரம், இந்த கல்யாணத்தை தொடங்கும் போதே இந்த அனாச்சாரம் என்ன செய்யுது, தொடங்குது. இதுக்கு பாத்தி ஆகுறதுக்கு அசரத்து வேற, முடி பிடிச்சு கொடுக்கறதுக்கு மௌலை சாப் வேற. எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. சில திருமணத்துக்கு நம்மளே போகிறோம், நம்மளே கூப்பிடுறாங்க. நல்ல மார்க்கவாதி, நல்ல குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சீதனம் இல்லாத